போலீஸ் மா அதிபரும் ஒரு தகவலை வெளியிடுகிறார். இன்றைய தினகரன் பத்திரிகையிலும் திவயின பத்திரிகையிலும் அது தொடர்பான seithigal முக்கியமாக இருப்பதை காணலாம். இன்றைய திவயின பத்திரிகை தலைப்பிடுகிறது, පාතාල අපරාධකරුවන් ආරක්ෂාව පතා දේශපාලනයට රිංගනවා, අපේක්ෂකයන් තෝරද්දී පොලිස් වාර්තා ගන්න පොලිස්පති என்பதாக இன்றைய திவயின பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை காணலாம். பாதாள குற்ற கும்பல் உறுப்பினர்கள் பாதுகாப்பை தேடி அரசியலுக்குள் நுழைகிறார்கள். எனவே வேட்பாளர்களை தெரிவு செய்யும் போது போலீஸ் அறிக்கையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதாக போலீஸ் மா அதிபர் தெரிவித்த கருத்தும் இன்றைய தினம் முக்கியமான தகவலாக இன்று நாங்கள் பத்திரிகையில் காணலாம். இன்றைய தினகரன் பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்தி இடம்பெடுத்திருக்கிறது. அரசியலுக்குள் நுழைந்து குற்றங்களை மறைக்க போதைப்பொருள் கும்பல்கள் முயற்சி என்பதாக இன்றைய தினகரன் பத்திரிகை தலைப்பிடுகிறது. ஒழுங்கமைக்கப்பட்ட போதைப்பொருள் கடத்தல் மற்றும் குற்றவியல் வலையமைப்புகளோடு தொடர்புடைய நபர்கள் நாட்டின் அரசியல் களத்தில் ஊடுருவ தீவிரமாக முயற்சிப்பதாக போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய எச்சரித்திருக்கின்றார். இந்நபர்களில் சிலர் ஏற்கனவே அரசியலில் பிரவேசித்து எதிர்கால தேர்தல்களில் போட்டியிட தயாராகி வருவதாகவும் அவர் கூறினார். அரசியல் கட்சிகள் இவ்விடயத்தில் கூடிய கவனம் செலுத்த வேண்டும் என்றும் தெரிவித்த அவர், ஒருங்கிணைக்கப்பட்ட குற்ற மற்றும் இந்த போதைப்பொருள் சமூகம் தொடர்புடையவர்களுக்கு இந்த வேட்புமனு வழங்குகின்ற போது மிகுந்த விடயங்களை ஆராய்ந்து வழங்க வேண்டும் என்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே இந்த போதைப்பொருள் தொடர்பான நபர்களுக்கு உறுப்பினர் அல்லது வேட்புமனு வழங்கலாமா என்பதை அரசியல் கட்சிகள் தீர்மானிக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த பிரச்சனை கட்சி வரையறைக்கு அப்பாற்பட்டது என்று தெரிவித்த போலீஸ் மா அதிபர் இது குறித்து சகல அரசியல் தளங்களிலும் திறந்த உரையாடல்களை நடத்தவும் மற்றும் பொறுப்பு குரலுக்கும் அழைப்பு விடுத்தார். இந்த குற்றவியல் நபர்கள் சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு அரசியலை சட்டபூர்வமான தன்மையை ஒரு கேடயமாக பயன்படுத்துகின்றார்கள். பொது சேவை என்ற போர்வையில் தங்கள் நடவடிக்கைகளை மறைக்க முயற்சிக்கிறார்கள். வெள்ளை நிற உடை அணிந்து கரைபடிந்த செயல்களை இவர்கள் செய்கிறார்கள். போதைப்பொருள் கடத்தல் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களை மறைப்பதற்காக அரசியலை பயன்படுத்துவது இவர்களின் குறிக்கோள் என்றும் போலீஸ் மா அதிபர் தெரிவித்த கருத்து முக்கியமாக இருப்பதை காணலாம். எனவே இவர்கள் குற்றங்கள் எல்லாம் செய்துவிட்டு அதில் தப்பிப்பதற்காக அரசியலுக்கு வருகிறார்கள். அது குற்றங்களிலிருந்து தங்களை பாதுகாத்துள்ளதற்கும் தெரியாமல் அரசியல் அனுசரணை குற்றங்களை செய்வதற்காகவும் அவர்கள் அரசியலுக்கு வருகிறார்கள். எனவே அவ்வாறானவர்களுக்கு வேட்புமனு வழங்குகின்ற போது மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். எதிர்வரும் தேர்தல்களில் அவர்கள் அரசியலுக்குள் நுழைவதற்கான வாய்ப்பு இருப்பதாக பல தகவல் கிடைத்திருக்கிறது. அவ்வாறானவர்களுக்கு வேட்புமனு வழங்குகின்ற போது மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். எனவே போலீஸ் அறிக்கையை பெற்றுக்கொண்டு கட்சிகள் இதனை வழங்கினால் நல்ல விடயம் என்பதாகவும் இது தொடர்பான ஒரு கருத்தாடலை சமூகத்தில் உருவாக்க வேண்டும் என்பதாகவும் போலீஸ் மா அதிபர் தெரிவித்த கருத்தும் இன்றைய தினம் தினகரன் பத்திரிகையுடைய முக்கியமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம்.